வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது PF Inban.
ஆங்கிலேயர்கள் முயற்சியால் கடந்த 1880ஆம் ஆண்டு தங்கவயலில் தங்க சுரங்கம் ஆரம்பிக்கப்பட்ட பின்பு கடந்த 1885ஆம் ஆண்டு பிரிட்டிஷ்காரர்களால் வடிவமைக்கப்பட்ட புனித அந்தோனியார் சிற்றாலயமானது மாரிகுப்பம் பகுதி R.D வட்டத்தில் குடிகொண்டுள்ளது. அத்தகைய பெருமைக்குரிய இந்த ஆலயத்தின் 140ஆம் ஆண்டு சிற்றாலய பெருவிழா கொடியேற்றத்துடன் 29-5-2025 அன்று மாலை 5:30 மணியளவில் துவங்கியது. மாரிகுப்பம் பகுதி பிரசித்தி பெற்ற புனித சின்னப்பர் ஆலய பேராயர் அருட்பணி எஸ். சேவியர் தங்கராஜ் மற்றும் அருட்பணி திரு இளையராஜா ஆகியோர் கூட்டாக புனிதரின் திருக்கொடியினை ஏற்றி வைத்து ஆடம்பர திருப்பலி நடத்தினார்கள். தொடர்ந்து 9-6-2025 வெள்ளி முதல் திங்கள் வரை தினமும் மாலை 5:30 மணியளவில் ஜெப ஆராதனை நடைபெறும். திருவிழா பெருநாள் 10-6-2025 செவ்வாய்க்கிழமை காலை 7:30 மணியளவில் புனித சின்னப்பர் ஆலய பாடற் குழுவினரின் இன்னிசையுடன் ஆடம்பர கூட்டு திருப்பலி அருட்பணி எஸ். சேவியர் தங்கராஜ் CPPS, அருட்பணி வினோத்குமார் OFM CAP Krishnagiri Tamil Nadu அவர்களால் ஒப்பு கொடுக்கப்படும். அன்று மாலை 6:30 மணியளவில் புனித அந்தோனியாரின் அலங்கார தேர்பவனி மாரிகுப்பம் பகுதி முழுக்க வலம் வரும். இந்த விழாவில் அனைவரும் பங்கு கொண்டு இறையாசிர் பெறுக ஆலய நிர்வாகிகள், உறுப்பினர்கள், செயற்குழு, மகளிர் குழு மற்றும் வட்டாரவாசிகள் கேட்டுக்கொள்கிறார்கள்.
எங்களுக்கு ஞானத்தையும் அவர் புகழையும் ஏன் அழைக்கும்படி எங்களுக்கு ஞானத்தையும் அவர் புகழை பரப்பும்படி உதவி செய்கின்ற ஒவ்வொரு நன்கொடையாளர்களையும் திருவிழாவிற்கு வந்து போகும் ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கங்கள். புனித அந்தோனியார் சிற்றாலயத்தின் 140வது ஆண்டு திருவிழா ஆரம்பம். இது உங்களெல்லாம் பார்த்துட்டு தான் நேற்றெல்லாம் இந்த டைமுக்கு காற்று மழை இருந்துச்சு. அதாவது நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்களேட்டு ஒரு வேளை ஆண்டவர் மழையை காற்று நிறுத்திருக்கிறார் பொழுது முதல்ல அவருக்கு நன்றி சொல்லுவோம். மேலுமாக ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஒருத்தருக்கு இந்த நாங்கள் அந்த கொடியேற்ற பொறுப்பு கொடுத்து வருகின்றோம். இந்த வருடம் அருமை சகோதரி திருமதி சைலஜா மறைந்த தன்னுடைய சகோதரன் சாம் அவருடைய நினைவாகவும் குடும்பத்தினருடைய நன்றி அறிதலாகவும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் தந்து இன்னும் வளமான வாழ்வை தந்தருள வேண்டுமாயும், அதுக்கு அவருடைய இரண்டு பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பும் ஏற்ற காலத்தில் தேவரீர் அவர்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்தும் நல்ல விதமாக நடந்தேற இந்த நேரத்தில் நாங்கள் வேண்டிக் கொள்வோம். சைலஜா வந்து சின்ன குழந்தையிலேருந்து இந்த ஆலயத்தில் ஒரு பெருக்கிறதுலேருந்து ஆலயத்தை சுத்தம் பண்ணுறதுல பெல் அடிக்கிறதுலேருந்து செய்து வந்தார். அதனால தான் ஆண்டவர் அவருடைய திருமண வாழ்க்கை பாதியில் முடிந்து போனாலும் அவர்கள் அவர் கைவிட்டல. ஆண்டவர் தன்னுடைய சொந்த முயற்சியால் அந்த குடும்பத்தை இன்னும் அவர் ஆண் பிள்ளை போல காப்பாற்றி வருகிறார். கை இருக்கிறவங்க தட்டுங்க. இருந்தாலே என்ன? அதே போன்று இந்த ஆலயத்தில் என்றாலும் அவருக்கு சேர்த்து இந்த நேரத்தில் நன்றி கூறுவோம். தொடர்ந்து இந்த குமாரனுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பும் நடைபெற வேண்டிய அனைத்து காரியங்களும் நல்ல விதமாக நடைபெற இறைவனிடம் இறைஞ்சி மன்றாடி அருமை சகோதரர் வின்சென்ட் அவர்கள் மலர் மாலை அணித்து தங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது அவரே வந்து அந்த சிலுவை நம்முடைய பங்கு தந்தையர்களை கரம் தட்டி அவர்களை வரவேற்போம். அன்பார்ந்தவர்களே, புனித அந்தோணியார் சிற்றாலயத்தின் 140வது ஆண்டு திருவிழா அதன் தொடக்க நிகழ்ச்சியாக இன்று திருக்கொடியேற்ற நிகழ்ச்சி. திருக்கொடியேற்றி நமக்கு அருளாசிர் வழங்க வருகை புரிந்திருக்கும் பாசமிகு பங்கு தந்தையர்கள் அருட்பணி சேவர் தங்கராஜ் அவர்களுக்கும் அருட்பணி இளையராஜா அடிகளார் அவர்களுக்கும் நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் தோஸ்திரம். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் நல்லா தான் இருக்கிறீங்க. அன்புக்குரியவர்களே, ஓராண்டு காலம் நம்முடைய பகுதியை, அதாவது சென்ற திருவிழாவிலிருந்து இந்த திருவிழா வரையில நம்முடைய பகுதியில் இருக்கிற எல்லா குடும்பங்களையும் பாதுகாத்து வந்த நம்முடைய பாதுகாவலரான புனித அந்தோனியாருடைய விழாவிற்கான தயாரிப்பில் நாம் இன்று கொடியேற்ற இருக்கிறோம். இந்த கொடி உயர உயர ஏற்றப்படுவது போல நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய எதிர்பார்ப்புகள், நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் உயர ஏற்றப்பட்டு ஆண்டவரிடத்திலே சென்று அதற்கு பதிலாக ஆண்டவருடைய ஆசீரும் அருளும் நம்முடைய பாதுகாவலரின் வழியாக நம்முடைய குடும்பங்களை நிரப்ப, நம்முடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் மகிழ்ச்சியை தர நாம் இந்த வேளையிலே ஜெபிப்போம்.
இந்த இடத்தில் இருக்கிற எல்லா குடும்பங்களிலும் மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் இறைவன் நம்முடைய புனிதரின் வழியாக தர இந்த கொடியேற்றத்தோடு சேர்ந்து அந்த திருப்பலியிலே நாம் வேண்டுவோம். இப்பொழுது அருள் தந்தை இளையராஜா அவர்கள் இந்த கொடியை மந்திரித்து ஏற்றுவார்.
ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. படைப்பின் பரம்பொருளை இறைவா, எங்கள் பாதுகாவலரான புனித அந்தோனியாரின் திருக்கொடியை இந்த நாளிலே நாங்கள் ஏற்றிருக்கின்றோம். எவ்வாறு இந்த கொடி உயரே ஏறுகிறதோ அதை போலவே எங்கள் எண்ணங்களும் இந்த கொடியை நோக்கி உயர்த்தப்படுவனவாக. வான்மேகங்களை நோக்கி எங்கள் பூக்கள் எழுவதாக. என்னுடைய வேண்டுதல்களும் இந்த கொடியோடு சேர்த்து மேலே உயர்வதாக. இந்த பகுதியில் உள்ள அனைத்து மக்களின் தேவாக ஆசீர்வதித்து எங்களுக்கு வேண்டிய அனைத்து அருளையும் ஆசிரியம் தருமாறு அந்தோணி வழியாக மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் எங்கள் தந்தையே,
எங்கள் அன்றாட உணவை இன்று நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னி எங்களை சோதனையில் விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆமென்.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசு ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசு ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசு ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
புனித அந்தோனியாரே, புனித அந்தோனியாரே, புனித அந்தோனியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இந்த ஊர் பெரியவங்கெல்லாம் இருக்கீங்களா? பெரியவங்கெல்லாம் வாங்க, அப்படியே வாங்க.
இங்கே தான் வருது.
ஃபாதர் கூட ஒரு கை பிடிங்க. வாங்க வாங்க வாங்க, வெக்கப்படாதீங்க.
வேணா வேணா, வாங்க வாங்க வாங்க
ஃபாதர் கூட ஒரு கை பிடிங்க.
வாலிபர்கள் வாங்க, வா இந்த சைடு வா.
வாங்க, எல்லாம் ஒரு கை பிடிங்க.
ஓ, பரவாயில்ல, எல்லா கையும் சேர்ந்தா தான். கொஞ்சம் சைடா விடு. ரைட், ஏத்துவோமா? ஏத்து. புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அந்தோணியாரே, புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அந்தோணியாரே, புனித அந்தோணியாரே, புனித அந்தோணியாரே, புனித அந்தோணியாரே, எங்கள் பாதுகாவலரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நாம் செல்லுவோம், அழைக்கிறார் இயேசு ஆண்டவர். ஆவலாய் நாம் செல்லுவோம். கலந்திட, அவர் ஒளியில் நடந்திட, அவர் வழியில் கடந்திட, அவர் ஒளியில் நடந்திட, சாட்சிகளாய் என்றும் வாழ்ந்திட, இந்நாளிலே அழைக்கிறார் இயேசு ஆண்டவர்.